உண்மையிலேயே YouTube ஆரம்பிக்கிறது காரணம் என்னன்னா வந்து
சாப்பாடு கடையில வேலை செஞ்சீங்க அறிஞர்
சாப்பாடு கடையில வேலை செய்தான்டா. நான் 3-4 வருஷம் வேலை செய்தான் முதலாவது கேமரா எடுத்துறாங்க. இப்பத்தே யூடியூபர் ரெண்டு கேன் சொல்லிக்க நான் ஒரு விஷயம் சொல்லியானும். இப்ப நாங்கள் தொடங்குற செய்த காலத்துல வந்து அந்த யூடியூப் பாவனை பார்வையாளர்கள் இல்லை, அந்த ஆடியன்ஸ் குறைவு
குறைவு ஒன் எனக்கும் அந்த இவ என்னடா வெளிநாட்டுல இருந்து ஊரை மிஸ் பண்றோம் அப்படி சொல்லிக்காது வாய் வார்த்தையா இருந்தது.
தெரியாது.
ஒரு 4 மாசம் 3 மாசம் முன்னாடி நான் வெளியில இருக்கே நீ
எங்கட ஆசை என்னன்னா வந்து உடனே வீட்டுக்கார்ட்ட கேட்க மாட்டோம். வீட்டுக்காருக்கு ஏழுமான அளவு இருந்தாலும் கேட்க மரம் பெறாது.
போயின்னு
ஒரு வயசுக்கு பிறகு வீட்டுக்காரர் அவன் வேலைகள் தெரியும், அவைகள் போயிட்டு வர இதுகள் தெரியும். அதை நினைச்சா நாங்களும் அவையிலே கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறார்கள். அப்ப எங்கட ஆசையில வந்து பொத்தி பொத்தி வச்சு இப்ப எங்களால ஏழுமானது என்று வந்தா பிறகுதான் நாங்களும் அந்த ஆசைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா
எங்கட வீட்டையெல்லாம் கேட்டவன் என்ன நீ இங்க இருந்து வீடியோ போட்டா உனக்கு என்னடா காசு வரும் அப்படியெல்லாம் கேட்ட காலம்
கூடுதலான அதான் இப்பவும் கூடுதலான ஆட்களுக்கு தெரியாது. இப்ப வீடியோஸ் பாக்குறாங்களே வேலைக்கு போங்கடா வேலைக்கு போடாங்கடா, அது எங்கட வேலையே இதுதானப்பான்றதை விளங்கி கொள்ளுங்கடா.
தெரியாது. இதுதான்
எங்கட யூடியூப் சேனலால வந்து புது நபர் ஒரு ஆளை அறிமுகப்படுத்த போறோம்.
வருங்கால மனைவியா அப்படித்தான் என்ன ஏட்டுக்க வாங்கோ.
உனக்கு தெரிஞ்சால்தான் இருக்கு வாங்க கொஞ்சம். நான்
தொப்ப தெரியுதாடா?
தொப்பையா உடம்ப குறைக்க உடம்பு இருக்கிறதா தெரியும். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் யாழ்ப்பாணத்துல எங்கட வீட்டை நிற்கிறோம். என்னன்னா வந்து சரியான ஒரு மழை, ஒரு மப்பான கிளைமேட்டா இருக்கு. என்ன
இன்றைக்கு 2-3 பேர் வீடியோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை பனிப்புகார், யாழ்ப்பாணத்தை சூழ்ந்தது பனிப்புகார்
இல்ல யாழ்ப்பாணம் வெளியில இலங்கை ஃபுல்லாம 2-3 நாளைக்கு மழை என்று சொல்லியிருக்கிறோம். என்ன நடக்கண்டுவாங்க. இந்த நேரம் நல்ல ஒரு பிளேன் டீ ஒன்று அடிச்சா வேற லெவலா இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு.
சரி, இப்ப நீங்கள் வீடியோல தொடக்கத்துல டைட்டில்ல தமிழ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. புதிய அறிமுகம் ஒரு ஆளை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறோம். அது
யாருண்ணா வருங்கால மனைவியா?
உனக்கு தெரிஞ்சால்தான்
அப்படித்தான் என்ன யாருண்ணா?
உனக்கு தெரிஞ்சால்தான் அறிமுகப்படுத்துவோம், வேற மனைவி இல்லை. அது அது எல்லாருமே அறிமுகப்படுத்துறாங்க.
அதான் நானும் நீங்களும் சும்மா இருக்கிறோம்.
அது எங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே இப்ப சொல்லுவாங்க. அவங்க சொன்ன எல்லாருமே வந்து அந்த கல்யாணம் விட ஜெசி கல்யாணம் நடந்துட்டு, சங்கரு கல்யாணம் நடந்துட்டு, சரியோ அவங்களெல்லாம் வரைக தலைவர் இருக்கிறார், மூத்த உறுப்பினர் இருக்கிறீங்க, உங்களை பிறகுதான் கல்யாணம். இப்ப அடுத்ததான் யார் சொல்லி கேட்டிருக்கிற சொல்லுவாங்க. யாரு கண்டுபிடி, நீ சொல்ல இல்ல, பவனிசம் சொல்லி கேட்டிருக்கிறான்.
யாரு யாரு அப்ப
சரியா?
ஓகே,
கோலடத்தை கேட்க கேட்க நீங்க இருக்க அண்ணா என்னோட நான் செய்வேன், நீங்களாண்டா. அப்ப நான் அவனை கடைசியில சொல்லிட்டு இல்ல, அதான் அவருக்கு நான் சொல்லிட்டு நான் ராப்பு ராசா இப்படி சொல்ற எல்லாருமே கல்யாணம் உடனே உடனே நடக்குது, அடுத்தது உனக்கு தான் சொல்லிட்டு வச்சுட்டார்.
அப்ப எனக்கு விளங்கிட்டு அப்ப அவர் தான் அடுத்ததா செய்ய போறேன்.
எப்படி ஒரு 2-3 மாசத்துக்குள்ள, வருஷம் இல்லை மாசத்துக்குள்ள நடந்துடும். சரி, இப்ப நாங்கள் என்னத்தை பற்றி கதைக்க போறோம்னா வந்து எங்களுடைய YouTube பயணம். எப்பயில இருந்து யூடியூப் செய்யறோம் என்ன எனக்கு தெரிஞ்சு 2013லேருந்து ஒரு செய்து கொண்டிருக்கேன்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் 2009 8ல இருந்து ஒரு சேனல் வச்சிருக்கீங்க.
ரெண்டு அது ஒரு சேனல், அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பேர்லாம் செய்யுது.
ஒருத்தருக்கும் தெரியும், எனக்கு தெரியும்.
உண்மையிலேயே யூடியூப் ஆரம்பிக்கிறது காரணம் என்னன்னா வந்து எங்களுடைய நினைவுகள். இப்போ நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து காய்க்கிறோம் தானே, இப்போ நாளைக்கே வந்து நான் இல்லாமல் போட்டால் இந்த மூமெண்ட் வந்து மறைஞ்சிடும், ஒருத்தருக்கும் தெரியாம போயிடும். இப்போ நாங்கள் இருக்கிற விஷயம் எங்களோட நினைவுகள் வந்து ஒரு இனிமையா இருக்கும். அந்த இனிமையான நினைவுகளை பதிஞ்சு வைக்க இன்னும் ஒரு காலத்துல இப்போ வயசு முடிந்த பிறகு இல்லாட்டி இன்னும் ஒரு ஆட்களுக்கு வந்து இப்போ நாங்கள் இப்படியெல்லாம் இருந்தாங்க வேறு, இப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க வேறு நாங்களே அதை மீட்டு இசை திருப்ப பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மீட்டு பார்க்குற மாதிரி இருக்கு. சும்மா எங்களுக்கு ஆரம்ப வீடியோக்கெல்லாம் நாங்கள் எடுத்து பார்க்க எங்களுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இப்படி இப்படி எல்லாம் செஞ்சிருக்கிறோம், கொரோனா கைது செஞ்சிருக்கிறோம், இப்படி செஞ்சு நாங்கன்றைக்கு எங்களுக்கு பார்க்கவே சந்தோஷமா இருக்கும்.
அதான் அப்படி ஒரு ஆரம்ப கட்டத்துல யூடியூப் செய்யணும். ஆனா யூடியூப்பால ஒரு வருமானம் கிடைக்கும், அதனால வந்து எங்களை வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படி என்று நான் தெரியும்.
ஆரம்பத்துல செஞ்சாக்களுக்கு அது தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
அதான்
இப்போ ஆரம்பத்துல தொடங்கினாக்கள் நண்பர் வட்டங்கள் தான் தொடங்கினது. அப்ப தொடங்கல இலங்கைக்கே யூடியூப் வந்து இந்த மொனிடைசேஷன் அந்த ப்ரோக்ராம் பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம் ஒன்று இருக்கு, அது வந்து இல்லை.
இல்ல
அப்போ நாங்களெல்லாம் அந்த யூஎஸ் அட்ரஸை கொடுத்து தான் எடுத்தது. அப்போ எங்களுக்கு தெரியாது, தெரியாம இன்ட்ரெஸ்ட் நோக்கத்துல தான்
இல்ல அப்படி இருந்தாலும் அதால ஒரு வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குமா, ஒரு 4 பேருக்கு நல்லா செய்ய முடியுமா, அப்படி எல்லாம் இருக்குமென்று தெரியாது.
அந்த அளவுக்கு தெரியாது.
ஆனா கட்டாயமே வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு மனுஷன் வாழக்கூடிய அளவுக்கு இருக்கு.
ஒரு வேலைக்கு நீங்க போனா எவ்வளவுக்கு உழைக்கலுமோ அந்த அளவுக்கு உழைக்கலாம். இப்ப எல்லாருக்குமே பாக்குறவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
அதான் மற்றது என்ன பிரச்சனைனா வந்து இப்ப தனியாக ஒரு வேலைக்கு போறோம்னா 6 மணில இருந்து 8 மணியோட வந்துருவோம். ஆனா யூடியூப்ன்றது வந்து 24 மணி நேரம் அதை பற்றியே யோசிச்சு கொண்டு இருக்கணும்.
யோசிக்கணும், இந்த கண்டென்ட் போட்டா ஓடுமா, இந்த கண்டென்ட் ஓடாதா, இரவு 12 1 மணி கிளம்பி வீஸ் போயிருக்கான்னு பார்ப்போம்.
அதான் 24 மணி நேரம் அதை பற்றியே யோசிச்சுனே இருக்கணும். ஆனா ஒரு ஃப்ரீடமா நாங்கள் தெரியலாம், நினைச்ச நேரம் நினைச்ச இடத்துக்கு போயிட்டு வரலாம். ஒரு ஆளுக்குள்ள அடிமையா வேலை செய்ய தேவையில்லை.
இப்போ இந்த மாசம் எங்களுக்கு கொஞ்சம் நிதி தேவை இருக்குன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வேலை செஞ்சா வரும்.
மற்றது
அந்த சில வேலை வராமலும் போகும், எதிர்பார்க்குற மாதிரி வராது.
ஆனா வராமலும் போவோம் இன்னொரு ஆள்.
சில வேலைகள் அதுகளில் ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கும்.
அது
இப்போ நிரந்தர வேலைக்கு போனால் ஒரு ஃபிக்ஸ் அமௌண்ட் வந்து ஒன்று இருக்கும். ஆனால் இதுல அப்படி இல்லை, அப் அண்ட் டவுன் வரும். இப்போ சில யூடியூபர்ஸ் வந்து நல்லா இருந்திருப்பினும் ஒரு கட்டத்துல இந்த பேரே தெரியாம போயிருக்கும். அப்படி எங்களுக்குமே நடக்கலாம். அப்படியான ஒரு அப் அண்ட் டவுன் இருக்குது.
கட்டாயமே இப்ப யூடியூப் செய்யற எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வேலையில இருந்து அதை இழந்துட்டு யூடியூப் வந்து ஒரு ஃபேஷனா உண்மையிலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட்ல தான் அந்த எனக்கும் கூட என்ன சொல்ற சின்ன வயசுல வேலை எல்லாம் முடிச்சிட்டு இருக்க இன்னொரு கிலோ வேலை செய்யறேன்னா வந்து ஒரு மாதிரி நினைப்பேன் நான். எனக்கு அது பிடிக்காது. நான் இருக்கும் ஃப்ரீடமா திரியணுமன்றதுலே இதா இருக்கிறேன். இருந்தாலும் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனில ஒரு லீடர்ன்ற போஸ்ட் பாட்டு கிடாக்கு. மற்றது அதுக்கு முதல்ல நாங்கள் கடையில வேலை செய்தோம் அப்படி இப்படின்றலாம் கணக்கு
சாப்பாடு கடையில வேலை செஞ்சு நீங்க அறிஞர்.
சாப்பாடு கடையில வேலை செய்தான்டா. நான் 3-4 வருஷம் வேலை செய்தான் முதலாவது கேமரா எடுத்துறாங்க.
ஆனா அப்போக்கும் டெய்லி வீடியோ பண்ணவர், இப்ப டெய்லி இப்பதான் பண்றார், இவ்வளவு நாள் போட இல்லை.
இல்ல இல்ல இப்ப இல்ல செய்வா.
இது உண்மை, இது உண்மை. நான் அப்ப உங்களோட வீடியோன்னு நான் பார்த்தது எப்படின்னா, அந்த பழைய ஒரு இன்ட்ரோ வரும் தெரியுமில்ல, குருநார் மீன் சந்தையில இருந்து இப்படி ஓப்பன் ஆகிற இன்ட்ரோ, இதே மியூசிக்கோட இருந்திருக்கணும்.
அப்ப
அப்பதான் உங்களோட வீடியோ பார்த்தேன்.
நான் நினைக்கிறேன் நாங்கள் நெடுந்தீவுல முதல் தடவை ஜெஸ்ஸியால தான் அறிமுகமானாங்களே.
அதான்
அப்போ பார்த்தா பயம், தாடி கொஞ்சம் உருவம் எல்லாம் அப்படி இருக்கு, கொஞ்சம் டெரர் பீஸ் நினைச்சது. ஆனால் அப்படி இல்லை,
என்ன பார்த்து பய வாழுங்க.
ஆனா அப்படி இல்லை, நல்ல மனுஷன்.
சரி, அப்ப அந்த கடையில எல்லாம் வேலை செய்ய விடிய 4 மணி கிளம்பி போவோம் கடைக்கு. போயிட்டு அப்புறம் இரவு 10 மணி ஆகும். இருந்தாலும் அதுல ஒரு கேப் ஒன்று கிடைக்கும், ஒரு 11 மணிலேருந்து 2 மணி கேப் கிடைக்கும். அந்த நேரத்துல வீடியோக்கள் எடுத்து எடிட் பண்ணி போட்டு வந்துடுறான்.
இதுல என்ன விஷயம் வேண்டா, கடை 10 மணிக்கு தான் பூட்டுறது இரவு. இரவு போய் வீடியோ எடிட் பண்ணி போட்டுட்டு அடுத்த நாள் விடிய காலமா கடை திறக்கணும். அந்த கொஞ்சம் லஞ்ச் பிரேக்ல போய் வீடியோ எடுக்கிறது, அப்படி தொடர்ந்து வீடியோ போட்டவர்.
அப்படி அதுக்கு அப்புறம் கடை போட்டுட்டு அப்புறம் சில காசு தேவைன்னா ஆட்டோ ஓடுவோம். அப்படி இருக்கு.
மற்றது சில விஷயங்கள் இல்லை, சும்மா பழைய விஷயங்கள் கதைக்கிறதால கதைக்கலாம்.
ம்
என்னென்னா முந்தி வந்து இப்படி ஸ்பீடா எல்லாம் வீடியோ அப்லோட் பண்ண இல்லாது, சந்தி வழியே போய் நிற்பான்.
ம்
இப்பவும் ஞாபகம் இருக்கு, இப்பதான் ஃபைபர் எல்லாம் எடுத்து ஓரளவுக்கு
இப்ப ஃபைபர் என்றாலும் நீங்கள் வீட்டுலதான் மட்டும்தான் அது வேலை செய்யும்.
வீட்டுல மட்டும்தான், இல்லாட்டிக்கு சிம்மா போட்டி தான்ற. முந்தி இந்த அளவுக்கு ஸ்பீடா இன்டர்நெட் எல்லாம் இருக்கே இல்லை.
ம்
அப்ப நாங்கள் என்னென்னா ஒரு ஒரு சந்தியில இந்தந்த ஸ்பாட்ல போனா ஸ்பீடா அப்லோட் ஆக மாட்டேன் தெரியும், போய் மனத்தியால கணக்கு அப்படியே இருப்போம்.
தெரியும். அந்த அதான் வீடியோ எடிட் பண்றது பெரிய விஷயம் இல்லை. எடிட் பண்ணிட்டு அது ஒரு 3 மத்தியாலம் அது என்ன அதே இடத்துல நிக்கணும்.
3-4 மணத்தியாலத்துக்கு மேல அப்லோட் டைம்.
கொஞ்சம் இறங்கினாலும் வந்து அந்த பாயிண்ட் போயிடும்.
அந்த
மற்ற நெட்வொர்க் டிராபிக் என்ன இருக்கு, கூடுதல் ஆட்கள் பாவிக்காத நேரத்துல போய் நிக்கணும். இப்போ 6 மணிக்கெல்லாம் இப்ப இல்ல.
அது இப்பத்திய யூடியூபர்ஸ் அதை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. நாங்கள் அந்த டைம்ல கொஞ்சம் யூஸ் பண்ணி
மற்றது இப்பத்தே யூடியூபர் கேன் சொல்லிக்க நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இப்ப நாங்கள் தொடங்குற செய்த காலத்துல வந்து அந்த யூடியூப் பாவனை பார்வையாளர்கள் இல்லை, அந்த ஆடியன்ஸ் குறைவு.
குறைவு. 1K views போனா உப்புடி சொர்க்கம் மாதிரி.
அதான் அதான்
இப்போ 1K views சின்ன சேனலுக்கு போகுது. அது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம்.
அதான்
புது புது கிரியேட்டர்ஸ் வரைக்கும் எங்களோட சமூகம் எங்களை சார்ந்து இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி லெவல்ல வளர்ந்து கொண்டு போகும். புதுசா கன்சியூமரும் பெருவினும், அதாவது வீடியோ பார்க்குறாக்களும் பெருவினும்.
அதான் அதான்
அது வரவேற்கத்தக்க விஷயம் தான்.
அதான் இந்தியாவுல கூடுதலா இருந்தவ.
ம்
இந்தியாவுல அந்த நேரம் ஃபுட் சேனல் எல்லாம் நல்ல இது எடுத்த உடனே நாங்களும் ஃபுட் ரிவ்யூ தான் செய்தார்கள். ஆனா யாழ்ப்பாணத்துல இப்படி யூடியூபர்ஸ் இருக்கணும், யாழ்ப்பாணத்துல இருந்து வீடியோக்கள் வருது செய்யணும், அதை பார்க்கணும்ன்றது எல்லாருக்கும் தெரியாது. பாவிச்சு கொண்டு இருந்திருப்பினோம், ஆனா அது வயல்டா தெரியாது.
ம்
குறிப்பிட்ட அந்த கொரோனா மூட்டம் தான் எல்லாருக்கும் வந்து வைல்டா தெரிஞ்சு எல்லாரும் வீட்டை இருந்து ஊரை பார்க்கணுமெண்டேக்க கூடுதலா வீடியோஸ் அப்பதான் எல்லாருக்குமே வந்து பீக் ஆனது.
ம் ஆ
கூடுதலா வெளிநாட்டுக்காரருக்கு கட்டாயமே நன்றி சொல்லணும்.
ம்
இப்போ இங்கே ஊர்ல இருந்து வெளிநாடுகளை ஒரு ஒரு நாடுகளையும் யுத்தம் காரணமா ஒரு ஒரு சூழ்நிலை காரணமா தங்கி நிக்கிற உங்களாலதான் இங்கே கணக்க யூடியூபரும் செய்து கொண்டிருக்கிறவர்.
ஓ அதை விட எனக்கும் அந்த இவ என்னடா வெளிநாட்டுல இருந்து ஊரை மிஸ் பண்றோம் அப்படி சொல்லிக்காது வாய் வார்த்தையா இருந்தது.
தெரியாது
ஒரு 4 மாசம் 3 மாசம் முன்னாடி நான் வெளியில இருக்கே, நீங்க முதல் இதுல இருந்து எல்லாம் சமைச்சு போடுற இடத்துல அட இந்த இடத்த நான் இல்லையேன்னு யோசிச்சிருக்கிறேன்.
இல்லையே ஒரு கவலையா இருக்கு வேண்டாம். அப்ப ஊர்ல இருந்து வெளியில ஊர்ல
அப்பதான் அவன் சொல்றதெல்லாம் எனக்கு விளங்கினாட இவ்வளவு மிஸ் பண்றாங்களோ ஒரு விஷயத்தைன்றது. ஏன்னா இப்ப வெளிநாட்டுல இருந்து ட்ரிப் முடிச்சுட்டு வரைக்கும் நான் முதலாவதா செஞ்சது கொத்து சாப்பிடணும்.
ம் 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 ம்
அப்படி எப்படி கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் ஞாபகம் பெறும் எங்களோட நாட்டு சம்பந்தமானது. அப்பதான் எனக்கு விளங்கினது, அட இவ இவ்வளவு மிஸ் பண்ணினோம், நாங்க போறதே 1 மாசம் 2 மாசம், அதுக்கே இவ்வளவு மிஸ் பண்றோம்.
ம் அதான்
அவ வருஷ கணக்கா போயிட்டு வரைக்கெல்லாம் கணக்கை மிஸ் பண்ணிடும்.
அதான் அதான். சரி, இப்படியெல்லாம் இருக்கு. என்னன்னு சொல்றது, அப்படி வேலைகள் அப்படியெல்லாம் போயிட்டு திரும்ப யூடியூப் ஃபுல் டைம்னு வந்த பிறகு யூடியூப்ல ஒரு அளவுக்கு வருமானம் வர தொடங்க, அந்த வேலை செய்யறதோட யூடியூப்லையும் கிடைக்குதுன்னொன்னா அந்த வேலையில விட்டுட்டு ஃபுல் டைமா வந்து இந்த இடத்துல நிக்கிறோம்.
ம்
இப்படி என்ன மாதிரி வந்து கணக்கு பேர் வந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
பொதுவா எல்லாருமே அதே தானே. என்ன ஓரளவுக்கு இப்போ வேலையில வர இன்கம் பெருக்க பேலன்ஸ் ஆகிக்க அதை விட்டுட்டு இதுக்குள்ள வந்துருவேன்
அதான் அதான் அதான். மற்றது இன்னும் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இப்போ என்னை பொறுத்த மட்டும் கயணம் அப்படி இருக்கலாம். ஒரு எங்களோட ஆசை என்னன்னா வந்து உடனே வீட்டுக்கார்ட்ட கேட்க வேண்டாம். வீட்டுக்காரருக்கு ஏழுமான அளவு இருந்தாலும் கேட்க மரம் பெறாது.
போயின்னு.
ஒரு வயசுக்கு பிறகு, ஒரு 10ஆம் ஆண்டுக்கு பிறகு எனக்கு இந்த ஆசை இருக்கு, எனக்கு இது வேண்டித்தாங்கோ அது வேண்டித்தாங்கோண்டு கேட்க விருப்பம் பெறாது. என்ன வீட்டுக்காரர் அவன் வேலைகள் தெரியும், அவைகள் போயிட்டு வர இதுகள் தெரியும். அதை நினைச்சா நாங்களும் அவையிலே கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறார்கள். அப்போ எங்களோட ஆசையில வந்து பொத்தி பொத்தி வச்சு இப்போ எங்களால் ஏழுமானது என்று வந்தா பிறகுதான் நாங்களும் அந்த ஆசைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற்றணும். என்ன இதை சொல்.
இந்த சின்ன சின்ன கேமரா வாங்கினதா இருக்கட்டும், ஒரு பைக் வாங்கினதா இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இந்த YouTube தான் ஹெல்ப் பண்ணியிருக்குது.
ம்
நாங்களே ஏதோ ஒரு விஷயத்த அப்பா அம்மாட்ட எதுனாம நாங்களே எங்களோட உழைப்புல வாங்கி அதுல வர சந்தோஷம் வித்தியாசமா இருக்கு.
ம் உண்மை உண்மை உண்மை.
இப்போ ஆரம்பத்திலே அதான் என்ன, இப்போ யூடியூப்ல நாங்கள் செய்ய எங்களோட வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் கேட்பினும் என்ன கேமராவை எடுத்துட்டு போற, போய் படிக்கிற வேலையை பாரு, அப்படி இப்படி எல்லாம் சொன்னவ.
ம்
ஒரு கட்டத்துல அவைக்கு தெரியாது என்னடா இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது தெரியாது. இப்போ கூகுள் அட்சென்ஸ் இருக்கு, அதால எங்களுக்கு மாசம் பேங்க்ல காசு போடுவினும்.
ம் ம்
ரெண்டு எங்கட வீட்டையெல்லாம் கேட்டவே என்ன நீ இங்க இருந்து வீடியோ போட்டா உனக்கு என்னடா காசு வரும் அப்படியெல்லாம் கேட்ட காலம்
கூடுதலான அதான் இப்பவும் கூடுதலான ஆட்களுக்கு தெரியாது. இப்ப வீடியோஸ் பாக்குறாங்களே வேலைக்கு போங்கடா வேலைக்கு போடாங்கடா, அது எங்கட வேலையே இதுதானப்பான்றதை விளங்கி கொள்ளுங்கடா என்ற மாதிரி இருக்கும்.
தெரியாது. இதுதான் இது கண்டென்ட் கிரியேஷன் இப்ப ஒரு பெரிய அளவுல வளர்ந்து கொண்டு வருது ஒரு விஷயம்.
அது கட்டாயமே கட்டாயம்.
அது குறிப்பா வேற வேற நாடுகள்ல நல்லா வளர்ந்துட்டு இலங்கையை பொறுத்த மட்டும் இந்த கொரோனாக்கு பிறகு நல்லா வளர்ந்து கொண்டு வர ஒரு ஃபீல்டுன்னு சொல்லலாம்.
சில இவ்வளவு காலத்திலையும் வந்து நாங்கள் கணக்கு பேரை சிரிக்க வச்சிருப்போம், சில நேரம் அழ வச்சிருப்போம், கவலையா இருக்க வச்சிருப்போம், சில வேளை உங்களை கோவப்படுத்தி இருப்போம். எல்லாமே இருந்த இடத்துல இப்ப இந்த இடத்துல இருக்கிறோம், இன்னொரு இடத்துல உங்களை அந்த உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய இன்றைக்கு வந்து சந்தோஷம். ஆனா கூடுதலா என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் சந்தோஷமான தருணங்களை மட்டும்தான் பகிர்ந்து கொள்றாங்க. ஒரு ஆளை அழ வச்சு அவருடைய கவலையான சிந்தனைகளை அது
காலத்தின் தேவைக்கு ஏற்ற மாதிரி சில நேரங்கள்ல நாங்க ஒரு விஷயத்த சொல்லி அதை வேற இடத்துக்கு கொண்டு போய்க்கல, அதை அழுற மாதிரியும் போயிருக்கலாம். ஆனா அது கட்டாயம் காட்ட வேண்டிய விஷயங்களை காட்டியிருக்கிறோம்.
காட்ட வேண்டிய அதான் அதான் அந்த உணர்வுகள் எல்லாம் காட்டியிருப்போம். கூடுதலா நாங்கள் உண்மையான விஷயங்களை காட்டணும்னு நினைக்கிறோம். நாங்கள் எந்த விதமான நாங்கள் இப்படித்தான். இப்ப நீங்கள் வீடியோல பார்க்க இப்படி கதைக்கிறவன்னா நீங்க நேரா வந்து நீ கேட்க இப்படித்தான் கதைப்போம்.
ரோவா ரியலா காட்டணும்.
அப்ப எங்களுடைய உண்மையான இதில் காட்டியிருக்கிறோம். சரி, இப்ப இவ்வளவு ஏன் கதைக்கிறாங்க?
எங்கேயோ டாபிக்ல இருந்து வேற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டோம்.
அதான் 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 ஒரு விஷயத்தை காய்க்க வழி அதான் ஒரு வாடா ஒரு ஆளை காட்டுவோம் அறிமுகப்படுத்த வந்துட்டு இங்க தொட்டு அங்க தொட்டு அங்க விட்டு போயிட்டோம்.
வீடியோன்ற விஷயமே வேற விஷயம், இங்க வந்துட்டு
சரி, இப்ப இதெல்லாம் நடந்து முடிஞ்சு இப்ப ஒரு கட்டத்துல வந்து நிக்கிறோம். இப்ப என்னன்னா வந்து எங்களோட பயணிப்பதற்கு, எங்களோட பணி புரிவதற்கு, பயணிப்பதற்கு எல்லாம் சொல்லலாம்.
அப்படிதான் சொல்ல வேணும்.
அதான் ஒரு நண்பர் ஒருவரை அறிமுகப்படுத்த போறோம். கிட்டத்தட்ட அது அவரே வந்து சொல்லட்டும் என்ன யாருண்டு.
அவரே சொல்லட்டுக்கு
சரி, எங்களோட YouTube சேனலால வந்து புது நபர் ஒரு ஆளை அறிமுகப்படுத்த போறோம். இனி இவரும் வந்து எங்களோட சேர்ந்து பயணங்களை மேற்கொள்வார்.
பயணிப்பார் பயணிப்பார்.
ரைட், வாங்க தம்பி, வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே விட்டுட்டு வாங்க, இடம் இருக்கு வாங்க.
கேட்டுக்க வாங்கோ.
கொஞ்சம் நாங்க மெல்லியாக்கெல்லாம் கொஞ்சம் கவனம். நீ
பாருங்க வர மைக்க மாத்தோம்.
அவன் ஃபீலிங்ஸ் அழுது அழுது விட்டுறான்டா சொன்ன.
அழக்கூடாது, அழக்கூடாது, சொல்லி தந்த மாதிரி அழக்கூடாது.
அழக்கூடாது அது பைக். சரி
அழமாட்டேன் நானா? சரி, ஸ்ட்ராங்.
சரி, இவன் தான் மரியாதை சொல்லவனா?
இவர் இவர் இவர்
சரி, இவர் தான் எங்களோட பயன் வந்திருக்கிறார்.
பரவாயில்ல.
இவர்கிட்ட பேர் வந்து ஜெரின். சரி, உண்டு நீ அறிமுகப்படுத்த ஒண்ணு.
என்னென்னண்டா உங்களோட பேரை சொல்லி
ஆ எரியுது, லைட் எரியுது வந்து.
என் பேர் வந்து ஜெரின்.
ஆ
நான் வந்து புதுக்குடியிருப்பில் இருக்கிறேன்.
ம்
வேற
எத்தனை வயசு,
ஏன்னா வந்து 25 வயசு, 25 வயசு எனக்கு.
என்ன என்ன விதமான பொண்ணு எதிர்பார்க்குற அதையும் சொல்லிவிடு.
இப்போதைக்கு அந்த பிளான் இல்லை.
கொஞ்சம் டையெல்லாம் அடிச்சுக்கிறான்னு என்னன்னா வந்து சேர்க்க கொஞ்சம் பிழைச்சிட்டு
சேர்க்க கொஞ்சம் யாரை சேர்க்கன்னு தெரியும்,
தமிழ் ப்ரோஸ் நண்பராகளோட சேர விட்டுட்டான். அப்பதான் டை அடிச்சது. சரி, இவனை பாத்தீங்கன்னா இவன் கிட்டத்தட்ட இப்ப வந்தது இல்லை, கிட்டத்தட்ட 4-5 மாசமா வந்து எங்களோட தான் நிக்கிறார்.
அது நிறைய குறைஞ்சிடுது.
ஆள் என்னன்னு சொல்ற, ஒரு ஆளை நாங்கள் எங்களுக்குள்ள உள்வாங்கிக்க வந்து அவர்கிட்ட இதுகளெல்லாம் பார்த்து இவர் தாக்கு பிடிப்பாரா என்ன செய்வாரா ஆளுடைய இதெல்லாம் பார்த்து தான் ஆக்களை கொஞ்சம் எடுக்கணும். என்ன அப்ப இவ்வளவு காலம் எடுத்திருக்கு இவரை வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு.
அது சரி.
நல்லபடியன் வேற வந்து அவருடைய அப்பா வந்து ஒரு விபத்துல வந்து இறந்துட்டாருன்னு அந்த ஒரு இது.
ம்
மற்றது என்னன்னு சொல்ற, இருப்பான், ஆனா வீட்டை இருக்க சொன்னா இருக்க மாட்டான், அவனுக்கு ஓடி திரிகிறது தான் தெரியும். அதான் எங்களுக்குள்ள எனக்குள்ள இயலா போயிடும்.
சுத்தணும், யாரும் ஒரு இடத்துல இருக்க மாட்டேன்.
அவன் திரிகிறான்னா சரி, பசி தூக்கம் மறந்து திரிவான். அந்த மட்டக்களப்பு போய்க்கெல்லாம் முதல்ல எல்லாம் வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. அப்ப இன்னார் தான் ஆளுன்னு நான் அறிமுகப்படுத்தலை. அப்ப என்னோட கூட இவ்வளவு காலம் நிக்கிறது வந்து இவன் தான். இனியும் தொடர்ந்து நிற்பான். என்ன கஜன் கணக்கு கணக்கு திட்டங்கள் போட்டு கயனையும் இதுல
ம்
எனக்கு
இருத்தி வச்சுக்கிறேன். வேணா வந்து இந்த வருஷ திட்டம் வந்து பெரிய ஒரு திட்டம் ஒன்று போட்டு வச்சிருக்கு.
பெரிய ஒரு விஷயம் யோசிச்சு வச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் சாத்தியப்படணும், படுத்துவோம், படுத்தோடும்.
அடுத்தோணும்
அதோட அந்த திட்டத்துக்கு தடையா அரசாங்கமும் ஒன்று விதிச்சிருக்கு. பாப்போம்,
அது சதி மாதிரி.
சதி, நாங்க ஒரு விஷயம் செய்ய போனாதான் சதி.
அது பாப்போம், எல்லாம் நல்லபடியா முடியுமென்னு நம்புறோம். போன வருஷம் வந்து சக்சஸ்ஃபுல்லா இலங்கையை வந்து இலங்கை முழுவதும் வந்து ஆட்டோவில் சுத்திட்டு வந்த நாங்கள். இந்த வருஷமும் ஒரு பயனுள்ள விஷயமா கூடுதலா இந்த நாட்டிலேருந்து போனாக்களுக்கு தெரியணும், இந்த நாட்டின் நிலைமைகள் தெரியணும். இந்த நாட்டின் நிலைமைகள் வந்து பல கோணத்துல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட கோணத்துல வந்து கூடுதலா வெளிநாடுக்கு போன நீங்கள் நேரடியா பார்க்கணும். ஏன்னா வந்து அந்த காலத்துல இருக்க வந்து இப்ப வடமாகாணம் தான் இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ளே ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறோம்னா வந்து கஷ்டம். இந்த நேரங்கள்ல வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி போக என்னென்ன பிரச்சனைகள் வருது, என்னென்ன முகம் கொள்ளலாம், என்னென்ன அழகான காட்சிகளை பார்க்கலாம், என்னென்ன விஷயங்கள் இருக்கு இலங்கையில, அப்படி எல்லாத்தையும் வந்து நாங்கள் உங்களுக்கு காட்ட போறோம். அதோட பிரியோசனமாகவும் இருக்கும். கூடுதலா என்னன்னு சொல்றது, இப்ப உங்களோட ஜென்ரேஷன் வரைக்கும் நீங்கள் வந்து ஊர்ல இருந்து போனீங்க, உங்களோட அம்மா அப்பா தெரியும், உங்களோட எல்லாரும் இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து வந்து கட்டாயமே வருஷத்துல ஒருக்கா வருவீங்க, எப்பயாவது ஒருக்கா வருவீங்க. ஆனால் உங்களோட பிள்ளைகள் அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று இருக்குதானே, அவையில் வந்து இப்போ டூர் போகிறோண்டா கூட இலங்கைக்கு போய் என்ன பார்க்க இருக்கு, இலங்கையில ஒன்றும் செய்யலாது, அங்கே போய் ஒன்றுமே செய்யலான் இருப்பீங்க தானே. அப்படியான ஆட்களுக்கு வந்து கட்டாயமே இந்த நாட்டின் அழகையும் வந்து காட்டணும். ஏன்னா வந்து குறிப்பாக சொல்ல போனால் யூரோப்பில் இருக்கிற எல்லா வெள்ளைக்காரரும் வந்து இப்போ ஹாலிடேண்டா இங்கே தான் நிற்கணும். இப்போ நான் <laughs> அடுத்த வாழ் இல்ல, ரொம்ப கணக்கு இதுகள் இருக்கு, கணக்கு விஷயங்கள் இருக்கு.
அடுத்த பாலின்னு சொல்றாங்க இலங்கை, அந்த மாதிரி வரக்கூடாதுன்றது
இப்ப ஏன்னா நாங்களே எங்கட வயசுல நாங்களே இப்ப பார்த்தா நான் என்று சொல்லலாம், அவனெல்லாம் வேற நாடுகளுக்கு திரிகிறான். நானே இப்பதான் ஒரு ஒரு இடங்களும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆட்டோ ட்ரிப்ல பார்க்க முடியாத விஷயங்கள், காட்ட முடியாத விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த ட்ரிப்ல வந்து கட்டாயமே காட்டும்.
கணக்கா இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு,
ட்ரிப்புன்னு சொல்லிட்டவே ஐயோ ஐயோ காட்டு காட்டு காட்டு, இது ஒரு பிளான் உண்டு.
அப்ப ரிப்பன் சொல்லி
அது ஆனால் அது வித்தியாசமா இருக்கும்னு நம்புறோம்.
பயங்கர வித்தியாசமா இருக்கு.
சரியான வித்தியாசம்.
வித்தியாசமா இருக்கும் கணக்கு.
யாரும் இது வரைக்கும் எதிர்பார்க்காத, இது வரைக்கும் செய்யாத ஒரு விஷயம் இலங்கையில முதல் முதலா செய்ய
எதிர்பார்க்காத உண்டு, செய்யாத உண்டு.
நீ சொல்ற அப்படியே திரும்ப திரும்ப சொல்றா.
போறோம்.
ஆனா இப்படித்தான் முதல் ஜோதிச்சது எல்லாமே நீங்க செய்ய முதல்ல நிறைய பேர் செய்துட்டாங்க.
அது ஒரு வேற விஷயம். அது சும்மா நண்பர் வட்டாரத்துக்கு நாங்க அதை இப்போ ஒரு விஷயம் யோசிச்சுட்டு
இப்ப என்ன சொல்லுவா, ஒரு பிளான் உண்டு, நாங்கள் இப்பயும் முடிவெடுத்திருப்போம். ஆனா அதான்.
ஆனா செய்ய மாட்டோம், அதை இன்னொரு ஆள் செஞ்சிருவாங்க.
அதான்.
அது நல்ல விஷயம், பிரச்சனை இல்லை. எல்லாரும் ஒரே ஆங்கிள் யோசிக்கிற நல்ல விஷயம்.
சரி, இப்ப உன்னைதான் நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். ஏதாவது சொல்லண்டா, உன்னை பற்றி சொல்லேன்.
ஓ
ஏதாவது சொல்லுங்க நீங்கள் தான் இப்ப நாங்க
சொல்லிட்டேன் நான் பேரு.
புதுக்குடியிருப்புல
கேட்கறத சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
புதுக்குடியிருப்புல நீங்க ஒரு வேலை செஞ்சீங்க, என்ன வேலை அதை நீங்க சொல்லுங்க.
ஆமா, உடுப்பு கடையில வேலை.
ரைட். இதுக்கு முதல்ல என்ன வேலை செய்த நீங்க?
உடுப்பு கடையில.
உடுப்பு கடையில இருந்த கஷ்டங்கள்.
ஆமா, நான் 20 வயசு ஏஎல் எக்ஸாம் எழுதி போட்டு 2020 போய் சேர்ந்தேன்.
எத்தனை வயசுல வேலைக்கு சேர்ந்த நீ? 20 வயசுல.
நான் 2024 மட்டும் உடுப்பு கடையில வேலை செய்தேன்.
அப்ப ஏன் படிக்கல?
நான்
படிச்சிருந்தா ஒரு நல்ல டாக்டரா இன்ஜினியரா வந்துருவே.
இல்லை ஏ லெவல் மேத்ஸ் தான் படிச்சேன் நான். பிறகு
டேய், வேலையில மர்ச் படிச்சுக்கிறான் பாத்தீங்களா? ஒரு அப்ப நான்
எங்கட இனம் எங்கட இனம்
அதான்
மேதாவியரால தான் பக்கத்துல வச்சுக்கிறோம்.
பிறகு கொரோனா வந்துட்டு தானே 2019.
பாத்தீங்க, கொரோனா வந்தாலும்
அப்ப
அதான் பெரிய ஒரு
படிக்கலன்னு சொல்ல போறோம்.
கொரோனா இல்லை வந்ததோட அப்போ கிளாஸுகளும் போயிடலாம போயிட்டு அப்போ அதோட அப்படியே விட்டுட்டு 2019 ஏஎல் எக்ஸாம் எழுதுனா அதுக்கு முதல் படிச்சேதான்.
பிரச்சனை. உண்மை என்ன
ம்
ரிசல்ட்ஸ் வந்து அது காணாது, 2 இயர்ஸ் தான் வந்தது.
ம்
அப்போ ரிசல்ட்ஸ் காணாது. அப்போ அப்படியே விட்டுட்டு செகண்ட் இயர் படிப்பு பண்ண வலிக்கிட்ட கொரோனா லாக்டவுன்.
ம் இதெல்லாம் சாட்டு சரியா, இதெல்லாம் சாட்டு மனம் வரையில அந்த வழியில வந்து வழி மாறிட்டு அப்படியா?
சரி அதோட அப்படியே லாக்டவுனுக்கு வீட்டை இருந்துட்டு இல்லை வீட்டை இருந்துட்டு அதுக்கு பிறகு படிக்க மனம் வர இல்லை. அப்போ அப்படியே வலிக்கிட்டு வேலையை போயிட்டேன், கடை வேலையை போயிட்டேன். கடைக்கு வேலையை போனேன். பிறகு பார்த்தா கடையில சம்பள காசு கையில வந்தோடனே பிறகு படிக்க மனம் இல்லை.
ம்
அது காசை பார்த்தா திருப்பி படிக்க வராதல்ல.
இந்த ஒரு விஷயம் இருக்குண்ணா, இது சும்மா சாதாரணமா நடந்திருக்கு, உங்களுக்கு நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
சும்மா ஒரு கடையில நானும் இடைக்குள்ள வேலைக்கு போனான், போய்க்க அப்ப வர்ற காசு எனக்கு தெரிஞ்ச ஒரு 15,000 ரூபா அந்த டைம்ல அது ஒரு பெரிய காசு.
ஓ
விரைக்குள்ள ஓ இது ஓகே தானே என்ற யோசனை எனக்கு வந்தது.
எனக்கும் 18,500 ஃபர்ஸ்ட் நான் முதல் மாத சம்பளம் வந்து 18,500, கடைசி 45 மட்டுமே எடுத்தேன் நான்
அந்த
இந்த 18ன்னு சொல்றது நாங்க சொல்றது $100 18,000 ரூபா 20,000 ரூபா இருக்கிற கதையில சொல்றோம்.
சம்பளம்.
இப்ப $100 நல்லா விலை கூடிட்டு.
அப்போ கூட்டிட்டு
ஓ அப்பேக்கு எங்களுக்கு
அப்ப அது அந்த பெரிய அந்த டைம்ல அது ஒரு பெரிய காசு.
சரி. அப்படி வேலைக்கு போனி.
ம்
சரி சொல்லு, தொடர்ந்து சொல்லு.
வேலையை போயிட்டு அப்படியே அது கடையே செட் ஆகிட்டது. அப்போ விடிய 8:30 போனால் இரவு 9 மணி மட்டும் வேலை, வேலை முடிச்சா வீடு.
அந்த இடம் பிடிச்சு போச்சு.
அது அப்படியே கொஞ்ச நாள் போக போக அப்படியே பழகிட்டது. பிறகு அதை விட்டு வெளியே வர மனம் இல்லை, அதே ஓகே மாதிரி இருந்தது.
ம். வெளியே வர கடை என்ன கணக்க பேர் வரையினா, பொம்பளை பேர் வரையினா காய்ச்சி கட்டிக்கலாம் அப்படி.
கடை என்ன தெரியும், ஜாலியாக காய்ச்சிட்டு நிற்கலாம், ஓகே அதே செட் ஆகிட்டா அப்படியே இருந்தாச்சு. பிறகு ஒரு கட்டத்தில் ஏஜி ஆஃபீஸில் வேலை கிடைச்சது, ஃபீல்டு ஒன்று கிடைச்சது.
ம். ம்.
அது அந்த ஃபீல்டில் போனால் பிறகு பெர்மனெண்ட் ஆக்கலாம் பண்ணாங்களா. அப்போ சரின்னு போட்டு கடை வேலையை விட்டுட்டு ஏஜி ஆஃபீஸ் வேலைக்கு போனேன்.
ம்.
பிறகு வந்து 2023 2ஆம் மாதம் ஏஜி ஆஃபீஸுக்கு வேலைக்கு போனான்.
ம். ம்.
வேலை விட்டுட்டு போனான்.
ம்.
பிறகு 4ஆம் மாதம் அப்பா அந்த டெத், அப்பா ஆக்சிடென்ட் பட்டு அப்பா மோசம் போயிட்டு அப்போ அதோட அப்படியே அந்த வேலையை விட்டுட்டு அது வந்து ஏஜி ஆஃபீஸ் வேலை வந்து சம்பளம் காணாது, கொஞ்சம் குறைவு சம்பளம்.
ம். ம். ம்.
அது முதல் அப்பா இருக்கைக்குள்ள ஓகேவா இருந்தது எனக்கு.
ம்.
பிறகு அந்த வேலையை விட்டுட்டு திருப்பி கடைக்கு போயிட்டேன். கடைக்கு வந்தா நான் கேட்டார் பழைய மாதிரி சம்பளம் கூட தந்து வேலைக்கு வச்சிருக்கலாமாண்டா போல. அப்படியே கடையை அந்த ஏஜி ஆஃபீஸ் வேலையை விட்டுட்டு கடைக்கு வேலை போயிட்டேன். அப்படியே கடையோட போச்சுது. பிறகு கடையில் ஒரு பிரச்சனை நடந்து கடை வேலையாக நின்றுட்டேன். நின்றோடனே தான் அண்ணாட தொடர்பு கிடைச்சது, அலஸ்டீன் அண்ணாட தொடர்பு கிடைச்சது.
ம்.
சரி, எனக்கு சொல்லுங்க, அவருக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கும்
யோ அண்ணா தெரியும்.
ஆ.
பாக்குறாக்களுக்கும் தெரியாது
ஆ.
நான் அப்போ வேலை விட்டுட்டு சும்மா தான் நின்று, நான் வேலை ஒன்றும் இல்லை, சும்மா வீட்டை நிற்கிறது, கேம் விளையாடுறது, ரோட்டில் வந்து நிற்கிறது.
எப்படி இங்க வேலைக்கு வந்து.
இப்படி ஒரு நாள் வந்து வீட்டுக்கு வெளியே ரோட்டில் நிற்கலாம். ஃப்ரெண்ட் பண்ணி ஒருத்தன் வந்தான். வந்துக்கிட்டேன் வேலைக்கு ஒன்றும் போடலடா இல்லையடான்னு சொல்ல ஒரு அண்ணா வேலைக்கு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தவர் கதைக்கிறியா கேட்குறேன் போறியான்னு கேட்டான். நான் சொன்னேன் யாரா என்ன வேலைன்னு கேட்க, இப்படி யாழ்ப்பாணத்தில் YouTube சேனல் செய்கிறான் அலஸ்டின் அண்ணா, தான் ஒரு இந்த ஒளிரும் வாழ்வு
டேய், பொறுவார வேலையேட்டு சொல்லலாம், வேலையேட்டு சொன்னா என்ன டெப்பாங்க, ஏதோ நாங்க வேலை கொடுக்குறோம், எங்களோட பயணிப்பதற்கு ஒரு ஆள் தேவை.
இல்லை இல்லை
ம்.
இல்லை அப்படிதான் சொன்னது எனக்கு.
ம்.
அப்போ நான் சொன்னேன் ஓகே கோல் பண்ணி தான் நான் கதைக்கிறேன்னு சொல்ல சரின்னு போட்டு தான் கோல் பண்ணினோம் அண்ணாக்கு.
ம்.
அண்ணா கோல் பண்ணி கேட்க அண்ணா கதைச்சிது. நான் 7ஆம் மாதம் 31ஆம் தேதி புதுக்குடியிருப்பு வருவன், உடையாரட்டு வருவன், ஒளிரும்பாள் வருவன், வரைக்குள்ள ஓகேண்டா வான்னு சொன்னார். சரி என்ன அப்பயே வேக்க தூக்கணும் ஒழிக்கிட்டு வந்தேதான்.
ம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அந்த அவ்வளோதான். நீங்க இங்க வந்தா வேலையை விட்டு இல்லை, சும்மா இரு.
4 மாசம் 5 மாசம்
சும்மா இருந்துட்டு இருக்கிற வேண்டாம்.
புடவை கடையில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்த எனக்கு இது ஓகே தானே.
இது ஓகே, இடம் பார்க்கலாம்.
விடியற 8 மணிக்கு போனா 8:30க்கு போனா தூக்கி வைக்கிற சாமான் சோ வந்து வெளியே தூக்கி வைக்கவே ஒரு மணி தேலம் 1.5 மணி தேலம் ஆகும்.
ம்.
அதுக்கு சும்மா லேசுப்பட்ட அப்பயே நான் வேர்த்து உடுப்பெல்லாம் சரி ஈரமா போயிடும்.
ம்.
பிறகு பார்த்தா திருப்பி கொஞ்சம் அதுக்கு பிறகு நிறைய வேலை வரும். எல்லாம் தூக்கி அடிக்கணும். அப்புறம் தான் மெயின் வேலை, உள்ள போய் அடுக்கணும் நிறைய.
இனி இங்க ஒரே ஒரு வித்தியாசம் தான். அங்க வேலைக்கு போறதுக்கு முன்னா ரோட்டில் ரெண்டு கேம் விளையாடி வீட்டை போய் விளையாண்டவர்.
இது வேலைக்கு போனா ரோட்டுல.
இங்க வீட்டுக்குள்ள வச்சு பெட் கொடுத்து கேம் விளையாட வச்சு அப்படி.
அவனா போவேன் அவன் இன்ஜின்.
சரி, மற்றது என்ன விஷயம் வந்து சில பேருக்கு ஒத்து வராது. இப்போ அவனுக்கு வந்து ஒத்து வருது. இப்போ இடங்கள் திரிகிறது, ஒரு இடத்துல போயிருந்து நடந்து திரிஞ்சு அலைகிறதுண்டா வந்து இப்போ சில பேருக்கு ஒத்து வராது.
இல்லை நான் அப்பயே தெரிஞ்சிருக்கிறேன்.
அப்ப நான் தெரிஞ்சிருக்கீங்க.
இப்போ கடையில வேலை செய்யக்குள்ளேயே ஃப்ரெண்ட் படிகளோட செட் ஆகி காசு சேர்த்து ஒரு மாசத்துல ஒரு 2-3 நாள் அங்கே போயிட்டு வரேன் நாங்கள்.
அப்புறம் காசு சேர்த்து போயிட்டு வந்துக்கிறோம். அப்ப நாங்க கூட்டி கொண்டு வரோம், எங்களுக்கு காசு தரோட வேணாம்.
போயிட்டு வர்றேங்க. திடீர் அதை விருப்பம் அப்பயே சும்மா இருக்க மாட்டேன் நான். கடையினால ஞாயிற்றுக்கிழமைங்கனாலே கூட்டிட்டு திரியறேன். இப்ப இப்படி வந்து திடீரேண்டோன்னு அது இன்னும் ஓகே, எனக்கு
அது என்ன அது என்ன வேண்டாம். Double double கண்ணா கண்ணா லட்டு திட்ட ஆசையா,
double okay. அப்ப அப்படி இது 2 லட்சத்தின் ஆசையா.
சம்பளம் வருது தெரியலாம் விட பார்க்கலாம் அப்படி என்ன வேறு.
ஓ ஓகே.
சரி அப்படி. ஆனா ஓகே, என்னன்னு சொல்றது. அப்ப மற்றது காதல் எதுவும் இருக்கோடா?
இப்போதைக்கு அந்த பிளான் எல்லாம் இல்லை.
இல்ல இரு சொல்லுவா வேண்டாம்.
இருக்கோண்டா இருந்ததோ அப்படி.
இருக்குன்னு சொன்னா சிக்கல்.
இருந்தது இப்ப எல்லாம் அப்படி இப்படி என்ன நடந்து
இப்ப இல்ல இப்ப பப்ளிக்ல நீ சொல்லி விட்டியான்னா அப்புறம் அங்கால பாக்குற ஆட்கள் குழம்பிடுவோம், பொம்பளை தர மாட்டாங்க.
சரி பிரச்சனையா போயிடும். அதான் தப்பு தர மாட்டேன்னு.
ஏற்கனவே இப்ப இன்னொரு ஆளை காதலிச்சது பாஸ்ட்ல இருந்ததுன்றா ஒரு சின்சியர் காதல் ஒன்று இருந்தது போயிடுச்சு. போயிட்டு கொஞ்ச நாள் தேவதாசா தெரிஞ்சவன் இங்க வரைக்கும் கொஞ்சம் கவலையோட தான் வந்தவன்.
அதெல்லாம் விட்டாச்சு. அதான் தேவதாசா தெரிஞ்சு இப்போ
இப்ப வந்து கொஞ்சம் அடுத்த ஒன்று பிடிச்சிட்டான் போல இருக்கு.
பிடிச்சிட்டேன். பிடிச்சி
சரி எப்படி என்ன இருக்கு. சரி ஆளை வந்து இவ்வளவு நாளைக்கு பிறகு என்ன தான் அறிமுகப்படுத்திக்கிறேன். ஏன்னா வந்து இதுக்கு பிறகுதான் நாங்கள் போட்ட திட்டங்கள் எல்லாம் வந்து செய்யறதுக்கு இருக்கேன்.
சரி, இப்ப நான் கேட்கறேன் சொல்லுங்க, என்ன மாதிரி படியா இவ்வளவு காலம் வேலைக்கு நின்று இருக்கிறாங்க, நீங்க பாக்குற ஆளுக்கு சொல்லணும்.
அது என்னது சொல்றது, அது போக போக தெரியும், பாக்குற நீங்களுக்கே தெரியும்.
7 7 31 8 9 10 11 12 1 முடிய போகுது.
6 மாசம்.
7வது மாதம் 7:31 வந்தான் வேலைக்கு.
ஏய் 6 மாதம் இல்லையடா, 6 மாதம் போகுது தெரியல எனக்கே தெரியல.
8 31 9 10 11 12.
நானும் இப்ப என்ன அது 5-6 மாசம் நிக்கிறான், நான் நினைச்சேன் 4 மாசத்துக்கிட்ட தான் நிக்கிறான்னு.
அப்பா
சரியா அப்படியே நின்றுக்கிறான், இவ்வளவு நாள் தாக்கு பிடிச்சிக்கிறான், அதான் பரவாயில்ல. போவோம் ஆண்ட வீட்டெல்லாம் போய் ஒரு நாள் காட்டுவோம் என்ன, புது குடியிருப்பையும் காட்டுவோம் என்ன. போறதுக்கு இந்த ஆட்டோல போயிலாம் தான் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். போறது ஒரு கார் ஒன்று எடுப்போம் வேண்டாம், புது குடியிருப்பு போ, கார் ஒன்று எடுத்து கண்ணாடி ஒன்று அடிச்சு கொண்டு ஒரு ராத்திரி
அதான்
எனக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு நாங்கள் போயிட்டு அங்கே உங்களோட பர்த்டேக்கு வரும் முறையும் போய் உதவி செய்யறதானே போய் அந்த வீடியோ பார்த்துட்டு அலட்சன் என்ன கார் எடுத்துட்டாருன்னு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்டவங்க பாக்குறாங்க. கார்ல போனாலே வாடகை காருன்னு பாக்குறாங்க. இப்ப கார் வாங்கிட்டாங்க
அந்த காருக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு போறது நான் தான். அதுக்கு
அப்படி அப்படி கொண்டு வந்துட்டாங்க.
அதான் அப்படி கொண்டுட்டாங்க.
இங்கே நிற்கிறவன இப்ப நின்று சமைச்சு கிமைச்சு எல்லாம் சாப்பிடுவான், பிரச்சனை இல்லை, தண்டை வெளியே தான் பார்ப்பான். அப்போ சொல்லியும் இல்லை. இனி ஆளை அறிமுகப்படுத்திக்கலாம், ஆளை எங்க பார்த்தாலும் ஆளை வந்து அடையாளம் காணுங்கவா,
அடையாளம் காணுங்க. நிறைய அவர்கிட்ட கேட்போம், நாங்கள் உங்களை எப்படி ட்ரீட் பண்றோம், நாங்கள் இப்ப வந்துட்டு வேலை செய்யற மாதிரியோ இல்லாட்டிக்கு
இல்ல அப்படி எல்லாம் எனக்கு ஒரு நாளும் ஒரு எண்ணமே இல்லை. இப்ப நான் எந்த ஃப்ரெண்ட்ஸோட தெரியல எப்படி நான் இருப்பேனோ அப்படிதான் நான் இருக்கேன்.
ஃபீல் பண்ணது இல்லை தானே.
அப்ப எனக்கு ஓகே. அது அந்த எல்லாம் வந்து ஒரு நல்ல கம்ஃபர்டபுள். எனக்கு அந்த ஒரு பிரச்சனையே இல்லை, அப்படி எல்லாம் இல்லை.
கம்ஃபர்டபுள். அப்ப வேலை கல்யாணம் கட்டிருக்கீங்களா? இப்ப எங்களை
இப்போதைய பிளான் இல்லை. நான் சொல்ல மாட்டேன்.
எங்களோட
டேய் போற வர
இல்ல
பொருள்
அத
இல்ல நான் சொல்ல மாட்டேன்.
நான் தான் சொல்லணும்.
அண்ணா இருக்கிறதான்
நானும் அண்ணாவோடையும் சுத்துறாக்கள் இப்படித்தான் வருவார்கள் வந்து சொன்னார்கள்.
இல்ல, அதைத்தான் நான் சொல்ல நான் சொல்ல
சரி சங்கர் சரியா ஜெஸ்ஸி அண்ணா அப்படி எல்லாரும் போயிட்டாங்க.
விஜய் எல்லாரும் வேற
எனக்கு கண்டா அடுத்தது நீ போலான்னு
இல்ல, நான் அப்படி இல்லை சொல்ல மாட்டேன்.
வேற
அண்ணாக்கள் இருக்கீன்னு மட்டும் சொல்லுவேன். சூழ்நிலையில சொல்லி கொண்டு இல்லை தானே.
சூழ்நிலை சொல்லி வந்து இப்பவே விட்டு போட்டான், ரெடி பண்ணிட்டான். சரி, சந்தோஷம். அடுத்த காணொலியில சந்திப்போம். எவ்வளவு நேரம் காய்ச்ச மண்டே தெரியாது, ஆனா ஒரு நினைவுகளை மீட்டு பார்த்து நாங்களும் இவனை அறிமுகப்படுத்துறதுக்கு நாங்க கதைகளை தொடங்கி அங்க மட்டும் போயிட்டு கணக்கு ரகசியம் எல்லாம் சொல்லி விட்டோம்.
வேற வேற போயிடலாம்.
எடிட் பண்ணிக்க தான் தெரியும் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறோம். சந்தோஷம். என்ன இவ்வளவு இந்த YouTube பயணத்துல எங்களோட ஆலயம் இணைச்சு கொள்றது உண்மையிலேயே சந்தோஷம். அடுத்த காணொலியில பார்ப்போம்.
பாய்.